அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம இங்க இன்னைக்கு என்னத்தை தெரியுமா பார்க்க போறோம்? சினிமா சினிமா பத்தி பார்க்க போறோம். இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதுல எல்லாம் நிறைய பேர் அவதூறு செய்திகளை பரப்புறதை வந்து நம்ம பார்க்குறோம். என்ன நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி போடுறது, அது மாதிரி நிறைய இப்போ வந்து செயற்கை நுண்ணறிவு வந்த பிறகு ரொம்ப அபாண்டமான செய்திகள், அவதூறான செய்திகள், ரொம்ப மோசமான செய்திகள், இல்லாத செய்திகள், இந்த மாதிரியெல்லாம் போட்டா என்ன நிகழும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு சினிமா ஒன்று பார்த்தேங்க நான். ரொம்ப நல்லா இருந்தது. பயணிகள் கவனிக்கவும் அப்படின்னு அந்த சினிமாவோட பேர். அதுல வந்து நடிச்சிருக்கிறவர் வந்து விதார்த், அவர் தான் நடிச்சிருக்காரு. நான் எப்பவுமே விதார்த் படம் வந்துச்சுன்னா உடனே போய் பார்ப்பேன். இந்த பெரிய பெரிய ஆட்களோட படங்கள்ல வந்து எப்படி துப்பாக்கி, கத்தி, குண்டு, வெடி, வன்முறை அவ்வளவும் இருக்கும், பயங்கரவாதம் இருக்கும். ஆனா இந்த மாதிரி படங்கள்லாம் ரொம்ப அமைதியா, ரொம்ப சாந்தமா இருக்கும். அந்த மாதிரி படங்களை வந்து ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அந்த படங்கள்ல ஒண்ணுதான் அந்த பயணிகள் கவனிக்கவும் அப்படிங்கிற ஒரு சினிமா. இதுல விதார்த்து தான் ஹீரோ. நிறைய பேர் மற்றவங்கள்லாம் வந்து ரொம்ப பிரபலமானவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவு நடிச்சிருக்கிறவங்க தான் அதுல இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது ரெண்டே ரெண்டு பேர் தான், சதீஷ்னு ஒருத்தரும் இதுவும் தான், ரெண்டு பேர் தான் இதுல வந்து கொஞ்சம் பிரபலமானவர்களா இருக்காங்க. இதுல வந்து அந்த ஹீரோவா இருக்கிறவருக்கு வந்து காது கேட்காதுங்க, வாயும் பேச்சு வராது. அந்த பேச்சு வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பேசினாலும் அது வந்து புரியாது அவ்வளோ பேருக்கு. அந்த மாதிரி பேசக்கூடிய ஒருத்தர். அவரோட மனைவிக்கும் காது கேட்காது, வாய் பேசாது. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களும், பையன் வந்து பெரியவன், அவன் வந்து ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் இருக்கான். முக்கியமாக அவனுக்கு வந்து இந்த ஃபுட்பால் விளையாடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டாக விளையாடுறான் அவன். அவனுக்கு வந்து வேண்டிய பொருள்களை எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் இந்த விதார்த் அந்த ஹீரோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கி கொடுக்குறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து லைப்ரேரியனாக தான் இருக்கார். அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சுக்கிட்டு தான் தன்னுடைய குடும்பத்தை மிக சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருடைய மனைவி வந்து ஒரு கம்பெனியில் துணி தைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரோட வருமானம் தான், ஒன்றும் பெரிய வசதியான குடும்பம்னு சொல்ல முடியாது. அப்படி அந்த பையன் இருக்கான். பொண்ணு வந்து கொஞ்சம் சின்ன பொண்ணு. இப்படி அந்த குடும்பம் ரொம்ப அமைதியா, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப மகிழ்ச்சியா அந்த நாலு பேரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல திடீர்னு அந்த பெண் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். அப்ப என்ன பண்ணுவாங்க, கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவாங்க. அந்த குழந்தைக்கு நிமோனியா அப்படின்னு டாக்டர் சொல்லுவாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து அந்த குழந்தைக்கு வேணுங்கிற வைத்தியம்லாம் பண்ணுவாங்க. ரெண்டு நாள் அந்த விதார்த் வந்து வீட்டுக்கே போகாம தன்னோட குழந்தையோட ஹாஸ்பிட்டல்லையே தங்கி இருந்து ரெண்டு இரவு பகல் எல்லா நேரமும் கூடவே இருந்து ஒரு வழியா அந்த நோய் குணமாகி அந்த பொண்ணை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாரு. ரொம்ப சந்தோஷம். அதோட அவர் வந்து வேலைக்கு போறார். பள்ளிக்கூடத்துல லைப்ரரியனா இருக்கிறதுனால வேலைக்கு போறாரு. அப்படி போகும்போது ஒரு மெட்ரோ ட்ரெயின்ல போறார். அவருக்கு அந்த ரெண்டு நாள் ரொம்ப நல்லவர் வேற, அவரு குடிக்கலாம் மாட்டாரு, எந்த கெட்ட பழக்கமும் அவருக்கு கிடையாது. அப்படி இருக்கிற அவர் வந்து ரொம்ப நல்லவரா, அடுத்தவங்க மேல ரொம்ப இரக்கம் உள்ளவரா, கருணை உள்ளவரா, அப்படியெல்லாம் இருக்காரு. அதட்டி கூட பேச தெரியாத அவ்வளோ நல்ல மனிதரா இருக்காரு அவரு. அவரு அந்த மெட்ரோ ட்ரெயின்ல போகும்போது அந்த களைப்பின் காரணமா ரெண்டு நாள் கண்ணு முழிச்சுக்கிட்டு இருந்த அந்த களைப்பின் காரணமா தூங்கிடுறாரு. தூங்கின உடனே எல்லாரும் அவரை பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க. அவருடைய உண்மை நிலை என்னங்கிறத யாருமே தெரிஞ்சுக்கல. அதுதானங்க இன்னைக்கு சமுதாயம். உண்மை நிலையை, ஒரு மனிதனினுடைய உண்மை நிலை, அவனோட கஷ்டம் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்காம தானே விமர்சனம் பண்றாங்க. அந்த மாதிரி எல்லாரும் சிரிக்கிறத பார்த்த உடனே ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, அங்க போவார். அவரு துபாயில இருந்து வந்திருக்காரு. அவரு இங்க ஒரு மாசம் லீவ்ல வந்திருக்காரு. அந்த லீவ்ல அவருக்கு கல்யாணம் பண்ண போறாங்க. பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணி இன்னொரு ஒரு வாரத்துல திருமணம், எல்லா இடத்துக்கும் பத்திரிகையெல்லாம் கொடுத்தாச்சு. அவரு அந்த ட்ரெயின்ல வந்துட்டு இருக்காரு. அவரு வந்து சதீஷ் அவரு தான். அவரு என்ன பண்றாரு, அந்த தூங்குறவரை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவர் உடனே ஒரு போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டுறாரு. போடும்போது என்ன பண்றாருன்னா, இவ்வளவு விலை மதிக்கத்தக்க இந்த மெட்ரோ ட்ரெயின், பயணிகளுக்காக விடப்பட்ட ஒரு ட்ரெயினை ஒரு ஆள் குடிச்சிட்டு வந்து கண்ணு மண்ணு தெரியாம இந்த மாதிரி படுத்து கிடக்குறான் அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறாக ஒரு படத்தை போட்டு அதுக்கு ஒரு விமர்சனமும் போட்டு அனுப்பிடு. அனுப்பின உடனே எல்லாரும் பார்த்துட்டு, ஏன்னா இன்னைக்கு நம்ம என்ன என்ன பண்றோம், எல்லாருமே எத்தனை லைக்ஸ் வருது, எத்தனை கமெண்ட்ஸ் வருது, எத்தனை பேர் பார்க்குறாங்க, இரக்கத்தின் காரணமா எங்க எனக்கு வந்து காலையே நடக்க முடியாது, எனக்கு ஒரு லைக் கொடுப்பீங்களா, நான் ரொம்ப கருப்பா இருக்கேன், எனக்கு ஒரு லைக்கு கொடுப்பீங்களா, எனக்கு வந்து நான் வந்து இப்படி இருக்கேன், எனக்கு ஒரு லைக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு லைக்கு கேட்டு கேட்டு வேற இல்லை நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுவார், இந்த ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டுருவாரு. போட்டு விட்ட உடனே எல்லாம் போகும், ஏகப்பட்ட லைக்ஸு கமெண்ட்ஸு எல்லாம் வந்துகிட்டு இருக்கும். ஒரே சந்தோஷம்தான் இவருக்கு, இப்படி இருப்பார். அதுக்குள்ள அந்த விதார்த் இருக்காரு, அவருக்கு இதெல்லாம் தெரியாது. எல்லாரும் அவரை பார்த்தா சிரிப்பாங்க, ஒரு கேலியா சிரிப்பாங்க. எல்லா இடத்துலயும் அந்த மாதிரி அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு தெரியல. எல்லாருமே அந்த ஃபேஸ்புக்கில் அவரை பார்த்துட்டு தான் சிரிக்கிறாங்க. அது அவருக்கு தெரியவே தெரியாது. அப்போ அவரோட பையன் வந்து இந்த பயிற்சி வகுப்புல இருக்கும்போது அந்த பையனுக்கு எதிராக இருந்து ஒருத்தன் விளையாடக்கூடியவன் என்ன பண்றான், அவனுக்கும் இவனுக்கும் சண்டை. அவன் வந்து இவங்க அப்பாவோட ஃபேஸ்புக்கில் வந்திருக்கிற படத்தை இந்த பையனுக்கு அனுப்பிடுறான். இந்த காது கேட்காதவரோட பையன் இருந்தான் பாருங்க, அவனுக்கு அனுப்பிடுறான். அனுப்பினோடனே அவன் அதை பார்த்துட்டு கோபம் வருது. தன்னோட அப்பாவை குடிகாரன்னு இப்படி சித்தரித்து இப்படி ஒரு ஃபோட்டோ போட்டு அதுக்கு இத்தனை கமெண்ட்ஸு லைக்ஸு, அவனுக்கு இவனுக்கும் பயங்கரமாக சண்டை வருது. அதனால அவனை அந்த பயிற்சி வகுப்பை விட்டு அந்த கோச் வந்து எடுத்துடுறாரு. அதோட அவன் அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்துடுறான். வந்து அவங்க அப்பாவோட பேசவே மாட்டேங்கிறான். அதுக்கு அப்புறம்தான் அவருக்கு தன்னை பற்றி இப்படி ஃபேஸ்புக்கில் வந்திருக்குன்னு தெரியுது. இவர் அதோட பள்ளிக்கூடத்துக்கு போகிறாரு. உங்கள் பள்ளிக்கூடத்தில் ஹெட்மிஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, நீ இந்த மாதிரி குடிகாரன்னு உன்னை வந்து இப்படி போட்டிருக்காங்க, நான் உன்னை வந்து ரொம்ப நல்லவன்னு நினச்சேன், உன்னை தொடர்ந்து நாங்கள் வச்சுக்க முடியாது, எங்கள் கமிட்டி மெம்பர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் என்னால் செய்ய முடியும், அதனால் உனக்கு வேலை கிடையாதுன்னு வேற அனுப்பிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் வேலை இல்லாமல் அந்த குடும்பம் அப்படி ஒரு தவிக்குது. இந்த பையனால் பள்ளிக்கூடம் போக முடியல, இப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு பொண்ணு அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மீடியாவில் வேலை செய்கிற பொண்ணு இருக்கா. அவள் இதை பார்த்துட்டு இவன் இவ்வளோ நல்லவனாக இருக்கானே, இவனை இப்படி ஒருத்தன் அவதூறாக போட்டிருக்கானே அப்படின்னு அவள் முடிவு பண்ணிட்டு அந்த ஃபோட்டோவையும் கூட அவனோட உண்மையான ஃபோட்டோ அவன் குடும்பத்தையும் போட்டு, இவன் வந்து ரொம்ப நல்லவன், காது கேட்காது, வாய் பேச முடியாது, இவ்வளவு நல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தன், நல்ல குடி குடிக்காத ஒருத்தன், இவனை போய் குடிகாரனா சித்தரித்து இப்படி போட்டு அந்த குடும்ப வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க, வேலை போயிட்டுது, பிள்ளைங்க பேசுறதில்ல, அவரோட நிலை இவ்வளோ மோசமாயிட்டுது, இதுக்கெல்லாம் யார் காரணம், இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தியை போட்ட உடனே ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வருது. அதில் ஒரு கமெண்ட் என்ன பண்ணுதுன்னா, இது வந்து ஜீரோ கிரைம், அதனால நீங்கள் உடனடியாக நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு வருது. உடனே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்ட போலீஸ் அதிகாரி அவ்வளவு நல்ல போலீஸ் அதிகாரி, மிரட்டி அடிக்காமல் அவரோட உண்மை நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவருக்காக அவர் அந்த கேஸை எடுத்து அந்த விசாரணையை தொடங்குறாரு. அப்போ யார் இதை செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுது. தெரிஞ்சு போகும்போது இந்த மாதிரி தன்னை தேடக்கூடிய செய்தி அந்த போட்டோ எடுத்து அனுப்புனாரே சதீஷ், அவருக்கும் தெரிஞ்சிருது. ஐயோ இப்போ நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போக முடியாது போல இருக்கே, விசாவை முடக்கிட்டா என்ன பண்ணுறது, பாஸ்போர்ட்டை முடக்கிட்டா என்ன பண்ணுறது, இந்த கல்யாணம் எப்படி நடக்கும், இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் வரும்னு தனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு அவ்வளோ கவலைப்படுறாரு. அவரும் நல்லவர் தான், நல்லதுக்காக செஞ்சது தான், ஆனால் அது இப்படி வந்து நடந்துருச்சே அப்படின்னு அவருக்கு ஒரே பயம். அதோட ஒரு வக்கீலை போய் இதை பற்றி விசாரிக்கிறாங்க. அந்த வக்கீல் என்ன சொல்றாரு தெரியுங்களா? இந்த மாதிரி அவதூறு செய்திகளோ இல்லாத செய்திகளோ ஒருத்தரோட பேருக்கு களங்கமோ அவருடைய புகழுக்கு களங்கமோ யாரெல்லாம் ஏற்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இபிகோ நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போது கீழே ஐநூறு four ninety nine bar five hundred section படி ரெண்டு ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் ரெண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் இவங்க பயந்து போறாங்க.
அதுக்குள்ளே இவரை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க போலீஸு. கண்டுபிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு இந்த பையன் வீட்டுக்காரவங்களுக்கும் தெரியல. ஏன்னா கல்யாணம் முடிஞ்சு போயிடுது, வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியலை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த ஹீரோவும் இவங்களும் சந்திக்கிறாங்க. அப்போ போலீஸ்காரர் சொல்கிறாரு, இவரை பார்த்து இப்படியெல்லாம் சொன்னியே, உன்னால் எப்படி சொல்ல முடிஞ்சது? அவரோட எந்த விஷயமும் உனக்கு தெரியாமல் அவரை பற்றி நீ எப்படி படம் போடுவ, ஃபேஸ்புக்கில் எப்படி நீ அதை வந்து வெளியிடுவ அப்படின்னு கேட்டு, உனக்கு இவ்வளவு உனக்கு ஜெயில் தண்டனை இருக்குது, நீ வெளிநாடு போக முடியாது அப்படின்னு எல்லாம் சொன்ன பிறகு உண்மை புரிஞ்சு அழுகுறான். அவங்க அம்மா போய், அந்த சதீஷோட அம்மா போய் அந்த வாய் பேச முடியாத அந்த அவர்கிட்ட போய், அந்த ஹீரோ கிட்ட, அந்த விதார்த்துக்கிட்ட போய் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு போய் அவங்க மன்னிப்பு கேட்குறது அந்த இடம் ரொம்ப உருக்கமான ஒரு இடமா இருக்குது. உடனே அந்த விதார்த்து வந்து மன்னிச்சு அவங்களெல்லாம் செஞ்சது நான் மன்னிச்சிடுறேன், என்னோட நான் கேஸை வித்ட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வித்ட்ரா பண்ணுற மாதிரி அந்த கதையை முடிச்சிருக்காங்க. அவ்வளோ நல்ல கதைங்க. இந்த மாதிரி படங்களை எல்லாம் நம்ம வந்து பார்த்தா அவங்களுக்கு இன்னும் என்கரேஜ் ஆகும், சமுதாயத்தில் நிறைய நல்ல செய்திகளை சொல்ல முடியும். ஆனால் அந்த மாதிரி படங்களை வந்து நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. சும்மா வெட்டு குத்து அப்படின்னு இந்த முன்னணி நடிகர்கள் இருக்கிற அந்த துப்பாக்கியையும் அதையும் தூக்கிட்டு அலையிறதும் போகிறதும் வர்றதும் இதை பார்க்க விரும்புகிறாங்களே தவிர, இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தாங்கன்னா சமுதாயத்துக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது, அவதூறு செய்தி பரப்பக்கூடியவர்களுக்கு என்னெல்லாம் தண்டனை கிடைக்குங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த மாதிரி படங்களை தொடர்ந்து பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் நான் உங்ககிட்ட இதை வந்து பரிமாறிக்கொண்டேன். ரொம்ப நன்றி கேட்டதுக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.